இது நட்சத்திரம், இது கர்ணம், இது வரையப்படுகின்ற சதுரம். 1 2 3 4 5. ஸோ 5 சென்டிமீட்டர்ன்றதுனால 5 இன்ச்சுன்றதுனால 1 2 3 4 5 போது 25 சதுரங்கள் இருக்குது. இல்லை 1 2 3 4 ஒரு பக்கம். இந்த சதுரத்துடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 16 இருக்குது. இதில் 1 2 3ன்றதுனால 1 2 3 9 இருக்குது. ஸோ 16ஐயும் 9ஐயும் கூட்டினா என்ன வருது? 25. ஸோ ரெண்டுமே எப்படி இருக்குது? ரெண்டு சதுரங்களும் ரெண்டு பக்கமும் சமமாக இருக்குது. அதனால தான் இதை பிதாகரஸ் தேற்றம் நிரூபிக்கப்பட்டது. ஸோ கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஓகே.